குறிஞ்சிப்பாடி அருகே dalit இளைஞர்கள் மீது சாதி வெறியர்கள் தாக்குதல் நடத்தியுள்ள சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வடக்கு ஒன்றியம் ஆயிப்பேட்டை கிராமத்தில் dalit மக்கள் தங்கள் பகுதி கோவில் திருவிழாவில் எழுச்சி தமிழரின் பாடலுக்கு நடனம் ஆடியுள்ளனர். அப்போது அங்கு வந்த பத்திற்கும் மேற்பட்ட சாதி வெறியர்கள் dalit இளைஞர்களை சாதி பெயரை சொல்லி திட்டி கத்தி, உருட்டுக்கட்டை உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்திவிட்டு சென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து அங்கு சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் நீதி வள்ளர், மண்டல துணை செயலாளர் பரசு முருகையன் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். இதனையடுத்து dalit இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்திய சாதி வெறியர்களை கைது செய்ய வேண்டும் என்று நெய்வேலி டவுன் காவல் நிலையத்தில் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து தலைமறைவாக உள்ள குற்றவாளிகளை நெய்வேலி போலீசார் தேடி வருகின்றனர்.
எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழரின் பிறந்தநாளை முன்னிட்டும் அங்கே இருக்கக்கூடிய ஆயிப்பேட்டை ஆதிதிராவிடர் பகுதியில் இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் கோவிலில் நாற்பத்தாறாவது நாள் மண்டல பூஜையை முன்னிட்டும் அந்த ஊர் பொதுமக்கள் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடி இருக்கிறார்கள். அப்போது ஆதிதிராவிடர் பகுதியில் இளைஞர்களும் பெண்களும் ஊர் பொதுமக்களும் சேர்ந்து தலைவர் எழுச்சி தமிழரின் பாடலை ஒலிபரப்பி கேட்டுள்ளார்கள். அதை பொறுத்து கொள்ள முடியாத ஆயிப்பேட்டை சேர்ந்த வன்னி இளைஞர்கள் பத்து வாகனங்களில், இருசக்கர வாகனங்களில் ஊர் உள்ளே புகுந்து பயங்கர ஆயுதங்களுடன், அரிவாள், பழுப்பு போன்ற பயங்கர ஆயுதங்களுடன் உள்ளே நுழைந்து அங்கிருந்த பொதுமக்களை, பெண்களை மிக கேவலமாக ஆபாசமாக சாதி பெயரை சொல்லி திட்டியிருக்கிறார்கள். அங்கே இருந்த இளைஞர்களையும் சாதி பெயரை சொல்லி திட்டியதோடு மட்டுமல்லாமல் கல்லால் அடித்திருக்கிறார்கள். அங்கே ஊர் பொதுமக்கள் சார்பில் வைக்கப்பட்டிருந்த எங்கள் தலைவர் படம் பதித்த அந்த பேனரை கத்தியால் எடுத்து வந்த அரிவாளால் அவரின் முகத்தின் அருகே கிழித்து, இதுபோன்றுதான் உங்களுக்கும் சம்பவம் நடக்கும் என்று எச்சரிப்பதோடு ஆணவ திமிரில் அங்கே பேசியிருக்கிறார்கள். சம்பவத்தை கேள்விப்பட்டவுடன் உடனடியாக காவல்துறை தொடர்பு கொண்டு விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் சொன்னோம். காவல்துறை உடனடியாக இரவு முழுவதும் அங்கே தங்கியிருந்திருக்கிறார்கள். நாங்கள் கிட்டத்தட்ட பதினாறு பேரை குற்றவாளிகள் என்று குற்றம் சுமத்தியிருக்கிறோம். காவல்துறையும் அதற்கான பணிகளை செய்து மூன்று நபர்களை கைது செய்திருக்கிறார்கள். மீதமுள்ள நபர்களையும் விரைந்து கைது செய்ய வேண்டும் என்று எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்து அவர்களை சிறைப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கோரிக்கை வைத்திருக்கிறோம். காவல்துறை அதிகாரியும் மனுவை பெற்றுக்கொண்டு, புகார் மனுவை பெற்றுக்கொண்டு வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்வதாக உறுதி உறுதியளித்துள்ளார். இருந்தாலும் ஆயிப்பேட்டை ஆயிப்பேட்டை மட்டுமல்லாமல் சுற்றியுள்ள கிராமங்கள் ஆதிதிராவிடர் மக்கள் மிக சிறுபான்மையினராக வாழக்கூடிய பகுதி, மைனாரிட்டிஸ். இந்த தருவாயில் எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் தொடராமல் இருப்பதற்கு காவல்துறை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.